Hey guys, welcome to Siddiq Frames. இந்த வாரம் தேட்டர்ஸில் 3 படங்கள் ரிலீஸ் ஆகுது தமிழில். அதில் முதல் படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனியோட maargan. விஜய் ஆண்டனி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கிரைம் த்ரில்லர் கான்செப்டோட எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் 6 மினிட்ஸ் இப்போ யூடியூப்பில் ரிலீஸ் ஆயிருக்கு. பார்த்தேன், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கிரிப்பிங்காக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து குட் டேன்னு ஒரு படம் வந்திருக்குங்க. இந்த படமும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. நல்ல ரிவ்யூஸ் வந்திருக்கு. அடுத்த படம் பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ், நம்ம விக்ரம் பிரபுவோட லவ் மேரேஜ். இந்த 3 படங்களும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எனக்கு என்னமோ பர்சனலாக லவ் மேரேஜ் நல்லா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. ட்ரெய்லர் பார்த்தேன் 3 படத்துலையுமே, பட் இந்த படம் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அதே மாதிரி குபேரா படத்துக்கும் டீசெண்டான தேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல புக்கிங்ஸும் குபேரா படத்துக்குமே இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த வாரம் எந்த படம் பயங்கரமாக போக போகுது அப்படின்னு. குபேரா இப்போ 100 கோடி கலெக்ஷன் எடுத்திருக்குங்க. இன்னுமே படம் கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்கு.